நாட்டுப்புற கதைப்பாடல்கள் சிறப்பு நேர்காணல். வணக்கம் நேர்களே. தமிழ்நாடு அரசு பள்ளி அதிபர் முனைவர் கானா சீதாராமன் அவர்கள் எங்களுடைய கலையகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். நாட்டுப்புற கதைப்பாடல் துறையிலே கலாநிதி பட்டம் பெற்றவர். நாட்டுப்புற பாடல்கள் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். நாட்டுப்புற கதைப்பாடல் என்பது எங்களுக்கு ஒரு புதிய தலைப்பாக இருக்கிறது. எனவே நாங்கள் அவரிடம் இது பற்றி தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் முனைவர் கானா சீதாராமன் அவர்களே.
வணக்கம் அம்மா. வணக்கம்.
நீங்கள் நாட்டுப்புற கதைப்பாடல் துறையிலே கலாநிதி பட்டம் பெற்றிருக்கிறீர்கள். தற்போது தமிழ்நாடு அரசு பள்ளியிலே நீங்கள் அதிபராக சேவையாற்றுகிறீர்கள்.
பணியாற்றி கொண்டிருக்கிறேன் அம்மா.
ஆமாம். நாட்டுப்புற கதைப்பாடலுக்கும் நாட்டுப்புற பாடலுக்கும் என்ன வித்தியாசம்
ஓ, நாட்டுப்புற பாட்டு, நாட்டுப்புற கதைப்பாட்டு எல்லாமே நாட்டுப்புற இலக்கியத்தில் தான் வருதுங்க.
வருகிறது?
நாட்டுப்புறவியல் எடுத்துட்டிங்கன்னா நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற கலைகள்னு சொல்லி இப்போ பிரிச்சிடலாம். நாட்டுப்புற இலக்கியத்தில் தான் நாட்டுப்புற பாட்டு, நாட்டுப்புற கதைப்பாட்டு, நாட்டுப்புற விடுகதைகள், நாட்டுப்புற பழமொழிகள்னு வந்துட்டு இருக்குதுங்க. இதில் ஒன்று தான் வந்து நாட்டுப்புற கதைப்பாட்டு.
ஆமாம்.
இதுவும் ஒரு நாட்டுப்புற இலக்கியம்தான். இதே நாங்கள் கலைகளில் பார்க்கும் பொழுது நிகழ்த்து கலையாக நான் கொண்டு வந்துட்டு இருக்கிற வெளியே ஒரு இலக்கியத்தை ஒரு கலையாக மக்களை கொண்டு செலுத்துறதான் நாட்டுப்புற கதைப்பாடலில் இருக்கக்கூடிய ஒரு வடிவம்.
நாட்டுப்புற இலக்கியம், நாட்டுப்புற கலைகள் என்று இரண்டாக பிரிக்கலாம் என்று சொன்னீர்கள்.
பிரிக்கலாம், கண்டிப்பாக பிரிக்கலாங்க.
ஆமாம். அப்படியானால் இந்த நாட்டுப்புற கலைகளுக்குள்ளே என்னென்ன அடங்கும் என்று சொல்லுங்கள்.
நாட்டுப்புற கலைகள்ல கும்மி, கரகாட்டம், ஒயிலாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், கோலாட்டம், கும்மி எல்லாமே வந்து நாட்டுப்புற கலைகள் தான்.
ம் ம் கோலாட்டம், ம் ஆமாம்
இதில் தான் ஒன்று உடுக்கையடி கலைன்னு ஒன்று இருக்குது. இந்த உடுக்கையடி கலையை தான் நாங்கள் இந்த கதைப்பாடல் கொண்டு மக்களுக்கு சேர்த்துவதற்கு ஒரு கருவியாக பயன்படுத்துவது அந்த உடுக்கையடி கலையை. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கதைப்பாடலை வந்து உடுக்கையிலும் வைத்து நம்ம கதையை சொல்லலாம். வில்லசை, வில்லை வைத்தும் கூட நம்ம கதை சொல்லுவோம்.
ஆமாம்.
அதை வில்லுப்பாட்டு கதைன்னு சொல்லுவோம்.
வில்லுப்பாட்டு என்று சொல்லுங்க.
இதை நான் உடுக்கையடி கதைப்பாட்டுன்னு சொல்கிறோம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உடுக்கை இசை மூலமாக தான் இந்த கதைப்பாடல் பழங்காலத்தில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ வில்லுப்பாட்டுங்கிறதுக்கு உடுக்கையடி கதைப்பாட்டு கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
ஆஹா.
வில்லுப்பாட்டுன்னா எல்லாம் உட்கார்ந்து ஒரு 5-6 பேர் உட்கார்ந்து ஒவ்வொருத்தரும் ஒரு இசைக்கருவிகளை இசைத்து கொண்டே ஒருத்தர் வில்லு இசைத்து பாடுவார், தாளம் இசைத்து கொண்டே பாடுவார். ஆனால் உடுக்கையடி கலைஞர் என்பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா அவரே பாடணும், அவரே ஆடிக்கோணும், அவரே ஆளில் சலங்கு கட்டிக்கோணும், இவரே உடுக்கி அடிச்சுக்கோணும், இவரே கதையும் சொல்லணும்.
ம்
கதை சொல்லும் பொழுது கதையில் வரக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை அந்த மாதிரி தன்னுடைய முகபாவங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், நடிக்க வேண்டும்.
மாற்றிக்கொள்ள வேண்டும், அவரே நடிக்க வேண்டும்.
ஒரு கதைன்னு பார்த்தீங்கன்னாங்க தமிழகத்தில் 250 கதைப்பாடல் இருக்குது.
ம்.
தமிழக பகுதிகளில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் பார்த்தீங்கன்னாங்க 250 கதைப்பாடல் இருக்குது. இந்த கதை கண்ணகி கோவலன் கதை, பொன்னர் சங்கர் கதை, காத்தவராயன் கதை, மதுரைவீரன் கதை, சுடலை மாடன் கதை, இன்னும் நிறைய இருக்கு. இந்த கதையில வரக்கூடிய ஒரு 9 சுவைகளையுமே ஒரே கலைஞர் தான் கொடுக்கணும். அவன் தான் உடுக்கடி கலைஞன்.
ம். பரதநாட்டிய கலைஞரை
பரதநாட்டு கலைஞர்களை போல தான் அவங்களும் கூட ஆடலோடு மற்ற இசைக்கருவிகளெல்லாம் வச்சு வழங்குவார்கள்.
இசை வழங்குவார்கள். ஆமா,
ஆனால் ஒரு உடுக்கடி கலைஞர் என்பவர் அவரே அது இதில் பார்த்தீங்கன்னாங்க மிக முக்கியமானது அந்த உடுக்கடி கலைஞர் வந்து அரிதாரம் பூசணும். ராஜபாட், ரங்கப்பாட்டு, சிரிப்பாட்டுன்னு சொல்லி அந்த நாடக தோற்றத்தோட தான் இது நாடக கதைப்பாடல் தான் இது. அதாவது ஈழசை நாடகம் முத்தமிழுமே இந்த கதைப்பாடல் இருக்குதுங்க. அவனே அரிதாரம் பூசணும், அவனே அந்த ராஜபாட்டு மாதிரி உடை அணிந்து கொள்ள வேண்டும், அவனே காலில் சலங்கு கட்டிக்கணும், அவனே உடுக்கை எடுத்து அடிக்கணும், அவனே பாடணும். இந்த 9 சுவைகளும் கொடுக்கணும். இப்போ ஒரு அண்ணன் தங்கச்சி பேசிக்கிறாங்கன்னா அண்ணன் தங்கச்சி மாதிரி பேசணும், அவரே தான் பேசணும்.
அவரே பேச வேண்டும்,
கணவன் மனைவினா கணவன் மனைவி மாதிரி பேசிக்கணும். அண்ணா எங்கே என்ன சென்று விட்டீர்கள்? அண்ணா எந்த இடத்துக்கு போவதாக இருந்தாலும் என்னிடத்தில் இதுவரை சொல்லி கொண்டு தானே இதுவரைக்கும் போயிருக்கிறீர்கள், எங்கே என்ன புறப்பட்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்லும்போது அழுதுகிட்டு சொல்கிறேன். அண்ணன் வந்து தங்க நான் இந்த இடத்துக்கு போயிட்டு வரேனம்மான்னு அந்த அந்த துணி அந்த பாவங்களை வந்து மாற்றி சொல்லணும்.
மாற்றிவிட வேண்டும்.
இந்த உடுக்கீடு கலையில் பார்த்தீங்கன்னாங்க கதைப்பாடலினுடைய வரையறை வந்து பார்த்தீங்கன்னா கதையை பாடலாக பாடுவது, இல்லை பாடலில் கதை பொதிந்து வருவது, இதுதான் கதைப்பாடல்.
ஆஹா.
மக்கள் இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்து கேட்குறாங்கன்னா அந்த கதையில் வரக்கூடிய அத்தனை சுவைகள் அந்த கதாபாத்திரமா மாறி அவனே சொல்லணுங்க. சிரிக்கிற இடத்துல அவன் சிரிக்கணும், கோபமாக ஒருத்தல பேசணும்னா கோபமாக பேசணும், ஒரு இடத்துல அழுகணும்னா அவன் அழுகணும்.
ம்.
அத்தனை ஒரு சுவைகளும் அந்த உடுக்கடி கலையில் இருக்குதுமா.
நீங்கள் அதை சொல்லும் போது 3 பாட் சொன்னீர்கள். ராஜபாட், ரங்கபாட், ஸ்ரீ பாட்.
ராஜபாட்டு ரங்கப்பாட்டு ஆண் வேடமுங்க, சிரிப்பாட்டுங்க பெண் வேடம்.
ஸ்திரீ பாட். சரி.
அது பெண் வேடம். இங்க கலைஞர்கள்லயே ஒருத்தர் சிரிப்பாட்டா ஒரு வேடம் போட்டுக்குவாங்க, பெண் வேடம் போட்டுக்குவாங்க.
ஆமா, பொதுவாக இந்த கூத்துக்களில் ஆண்களே பெண் வேடம்.
ஆமாம் ஆமாங்க, அதுதான் சாத்தியப்படுது. ஏன்னா இன்னும் பெண்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் முன்னுக்கு வரதில்லை.
ம்.
சில கலைகளில் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக உடுக்கடி கலை பொறுத்தளவு நாங்கள் ஆண்டாண்டு காலமாக ஆண்களே தான் பெண்கள் வேஷம் போட்டு நடிக்கிறாங்க. நாங்கள் அதைத்தான் நாங்களும் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம். அம்மா,
ம்ஹும். ராஜபாட்டுக்கும் ரங்கப்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ராஜப்பாட்டு ரங்கப்பாட்டு வித்தியாசம் ஒன்று இருக்காதுங்க. மூத்தவர் இளையவர் அப்படித்தான் வரும்.
ஆஹா. மூத்தவர் என்றால் ராஜபாட், ஆஹா.
கொஞ்சம் முதியவர்
ரங்கப்பாட்டு என்றால் இளையவர்.
இளையவர்.
கதைப்பாட்டை பொறுத்தவரை அது எந்த அளவுக்கு மேடையேற்றப்படுகிறது
கதைப்பாடல் பொறுத்தளவு ஒரு காலத்தில் இது தெருக்கூத்து கலையாக இருந்தது.
இருந்தது?
இதையே
பொதுவாக கிராமங்களிலே திருவிழாக்கள் போன்றவை வருகின்ற போது இவை மேடையேற்றப்படும், அப்படியா?
மேடையேற்றப்படும்.
ஆனால் இன்றைய காலகட்டத்திலே நகர்ப்புறங்களிலே இதற்கு எந்த அளவு வரவேற்பு இருக்கிறது?
நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் மாதிரி இப்போ இதில் தான் நான் ஆராய்ச்சி பண்ணி ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறோம்.
ம்.
என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்காருங்க, பேராசிரியர் சிவா. அவர் நான் சேர்ந்து தான் இந்த கலையை நாங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த கலையை பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணக்கூடிய கலை மேடை நிகழ்ச்சி மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கிறோம். மேடை நிகழ்ச்சியில் உடுக்கை ஒரு பிரதான கருவி, ஒரு கதை சொல்லிக்கு ஒரு கருவியாக இருக்கிறது உடுக்கை. நாங்கள் கையில் வச்சு நாங்கள் வாசிக்கிறோம். மற்ற இசைக்கருவிகள் தபேலா, தவில், நாதஸ்வரம், பம்பை, உடுக்கை, உரிமை எல்லா இசைக்கருவிகளையும் மேடையில் வைத்து தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறோம். நகர்ப்புறங்களில் மிகப்பெரிய வரவேற்பு உண்டுங்க, மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. ஆனால் இந்த மாதிரி இன்னைக்கு மேற்கத்திய மோகம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த கிராமியத்துறை இந்த மாதிரி நாங்கள் மேடை நிகழ்ச்சியாக அவங்களுக்கு இணையாக ஒரு போட்டியாக கொண்டு வரும் பொழுது தான் மக்கள் அதை உட்கார்ந்து கேட்குற அளவுக்கு உருவாக்க வேண்டிய தருணத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்கள் கல்வி கற்ற காலத்திலே மாணவர்கள் எந்த அளவுக்கு ஈடுபாடோடு இருந்திருப்பார்கள்? அதே ஈடுபாட்டினை இப்போது காணக்கூடியதாக இருக்கிறதா இந்த கல்வியை பொறுத்தவரை, அதாவது நாட்டுப்புற கதைப்பாடல் துறையை பொறுத்தவரை?
மாணவர்கள், இந்த துறையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சொல்றீங்களாம்மா?
ஆமாம், மாணவர்களின் எண்ணிக்கை எப்படி இருக்கிறது?
எது விரும்பி கற்கிறார்கள், அதில் மாற்றம் இல்லைங்கம்மா.
விரும்பி கற்கிறார்களா? சில கலைகளை பொறுத்தவரை அதிலே புதுமைகளை சேர்த்துக் கொள்வார்கள்.
ஆமாம் ஆமாங்கம்மா,
உங்களை பொறுத்தவரையில் இந்த கதைப்பாடல்களில் ஏதேனும் புதுமைகள் சேர்க்க என்ன மாதிரி?
கண்டிப்பா கண்டிப்பா உண்டுங்க. அதாவது இப்போ நாங்கள் நடத்தக்கூடிய கதைகளில் இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் அன்னமார் சாமின்னு சொல்லக்கூடிய ஒரு கதை, 250 கதைப்பாடல்களில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு கதைப்பாடல் பொன்னர் சங்கர் கதை.
பொன்னர் சங்கர்.
இது அண்ணன்மார் சாமி கதைன்னு சொல்லுவாங்க. இதில் புதுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கிராமங்களில் 3 மாதம் படிப்பாங்க. அது ஒரு காலகட்டம் இருந்தது. அதையெல்லாம் தெருக்கூத்தில் பண்ணிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் மாற்றி ஒரு நாள் ஒரு நிகழ்வு, அடுத்த நாள் ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 15 நாட்களில் இந்த கதையை நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். அது ஒரு புதுமை தானே. இன்னைக்கு இருக்கக்கூடிய எங்களுடைய நிகழ்ச்சிகளில் 5 வயது குழந்தைகளை இருந்து 90 வயது இருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்கும் எல்லாரும் உட்கார்ந்து கேட்குற அளவுக்கு இந்த இசையில வந்து நாங்கள் அந்த மெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு டியூன் இருக்கு இல்லைங்களா, அது இன்னைக்கு என்ன பிடிக்குமோ அந்த ஒரு மெட்டு, அந்த இசை நுணுக்கத்தை பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு காலத்தில் நாடகங்கள்லாம் பார்த்தா அதனுடைய மெட்டெல்லாம் ஒரு காலத்தில் இருந்தது. அதெல்லாம் இன்னைக்கு நான் கொண்டு வர முடியாது. அதில் கர்நாடக சங்கீதத்தோட சாயல் அதில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க நான் கிராமியத்தோட சாயல் நான் கொண்டு வந்துட்டேன் நாங்கள்.
நாட்டுப்புற கதைப்பாட்டு என்று சொல்லுகின்ற போது கதையும் நாடகத்தையும் நடித்துக் கொண்டு அவரே பாடவும் வேண்டும்.
ஆமாங்க,
ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தை எங்களுக்கு உங்களால் செய்து காட்ட முடியுமா?
கண்டிப்பாக சொல்லாங்க. அவரே பேசுகிறாரு, அவரே பாடுறாரு.
பாடுகிறார். ஆமா.
அதாவது ஒன்று சொல்கிறோம்னா, தங்கச்சி வந்து அண்ணங்கிட்ட ஒன்று கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். தாயும் தகப்பனும் மாண்டகவளை மறந்திருக்க எனக்கு பக்கமிருந்து விளையாட ஒரு பச்சை கிளி வேணுமண்ணா அப்படின்னு ஒரு தங்கச்சி கேட்குறான். அப்போ அண்ணன் என்ன சொல்லுவார்? கண்டிப்பாக உனக்கு அந்த கிளியை, அந்த மலைநாட்டு கிளியை நாங்கள் பிடித்து கொண்டு தருகிறோமாமான்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த தங்கச்சி கிட்ட இவர் சொல்றாரு, அம்மணி தங்கந்த கேத்த கிளி வேணுமோ கிளி வேணுமோ, உனக்கு இதன் நாட்டு மான் வேணுமோ மயில் வேணுமோ, தங்கம் தெற்க தங்க வாடகத்த கிளி வேணுமோ கிளி வேணுமோ உனக்கு வாட நாட்டு மான் வேணுமோ மயில் வேணுமோ அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
ம்.
இப்போ இந்த அம்மா சொல்லு, ஆனால் இந்த கிளிகளெல்லாம் மலைநாட்டு கிளிகள் அண்ணா, இது நாட்டு கிளிகள், என்னோடு பேசாதங்கண்ணா விளையாடாதங்கண்ணா, நான் கேட்கக்கூடிய கிளி இதுவல்ல அப்படின்னா அந்த கிளி நீ கேட்கக்கூடிய அந்த நீ விரும்பக்கூடிய அந்த கிளி எங்கே இருக்குதுன்னு அண்ணமாரு கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இந்த பொன்னசங்க கதையில சொல்கிறேனுங்க, மற்ற கதைகள் நாங்கள் படிக்கிறோம், இதை சொல்கிறேன்.
ம்.
அப்போது தங்கச்சி சொல்லுவாள், ஆனால் எனக்கு விருப்பமான அந்த கிளியை உங்களிடத்துல சொன்னால் நீ கோபிச்சுக்குவீங்க, உங்களுக்கு மட்டில்லாத கோபம் மனசில் அடங்காதுங்கண்ணா அப்படின்னு தங்கச்சி சொல்கிறான்.
ம். ம்.
அப்போ சொல்லும்போது அண்ணா கவலைப்படாத தங்கமே, கண்டிப்பாக தைரியமாக சொல்லு, நாங்கள் அந்த கிளியை வேட்டையாடி கொண்டு வந்து தருகிறோம் அம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, அண்ணா எனக்கேற்ற கிளி இருக்கும் இடம் நாகமலை தோகமலை நாளெட்டும் சூழ்ந்தமலை வீரமலைக்காடு வெண்முடியும் சோங்கு கருகாமையில கண்ணங்கருத்தமலை கைசோற்று ஆலமரம் கமுகுபதின் ஆயிரம் வலதுபுற வாதிலே ஆண்களையும் பெண்களையும் ஆயிரம் கிளிகளுக்கு அரசப்பட்டம் ஆண்டு கொண்டிருக்கிறது அண்ணா. அந்த கிளிகள் வந்தால்தான் அண்ணா என்னோட பேசுமங்கண்ணா விளையாடுமங்கண்ணா. நாகே மலை தோக மலை சாமி நாலு அட்டஞ்சூழ்ந்தம் மலை அந்த வீர மலை காட்டிலேயே சாமி விளையாடும் பச்சை கிளி அப்படின்னு தங்கச்சி கேட்குறான். அந்த நாகமலை தோக மலை நாலெட்டும் சூழ்ந்த மலை வீரமலை காடு வெண்முடிஞ்சோங்க கருகாமையில் அந்த கண்ணோ கருத்த மலை, இப்படி விருத்தங்களோட பாவங்கள் கொடுக்கணுமுங்க.
இப்படி தொடரும். ஆமா, மிக சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் கலாநிதி பட்டத்தை நாட்டுப்புற கதைப்பாடல் துறையிலே வாங்கி இருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இப்போது அரசு பள்ளி அதிபராக கடமையாற்றுகிறீர்கள்.
கண்டிப்பாங்க.
அப்படியானால் உங்கள் துறையில் உள்ள தொடர்பு உங்களுக்கு எப்படி இருக்கிறது?
எங்கள் துறைனா
அதாவது இந்த நாட்டுப்புற கதைப்பாடல் துறையிலே நீங்கள் மேலும் ஆராய்ச்சி செய்யலாம். ஆனால் அது தொடர்பாக நீங்கள் கற்பித்தல் அல்லது அது தொடர்பாக மேடைகளிலே
கண்டிப்பாங்க. இங்கே யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டியில் ஒரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்காக சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் தமிழகத்தில் எல்லா யூனிவர்சிட்டிகளும் பல்கலைக்கழகங்களில் பள்ளிக்கூடங்களில் இந்த மாணவர்களுக்கு இந்த கதைப்பாடல் கலை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம் அம்மா. என்னோட நோக்கமே வந்து இந்த கலை பாதுகாக்கப்பட வேண்டும். யார் இடத்துல? இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்துனா தான் பின்னாடி இது நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக நாங்கள் அரசு பள்ளிகளிலும் பல்கலைக்கழகங்களெல்லாம் நடத்திட்டு இருக்கிறோம்.
அப்படியானால் உங்களுடைய அரசு பள்ளியிலே இது ஒரு பாடமாக இருக்கிறதா அல்லது கலை விழாக்களில் மட்டும்?
இது வந்து இந்த பாடம் வந்து அதாவது பல்கலைக்கழகங்கள் மட்டும்தான் இருக்குதுமா, இன்னும் எங்கள் பள்ளிக்கல்வித்துறைக்கு வரல.
பல்கலைக்கழக மட்டத்தில்
பள்ளிக்கல்வித்துறையில் இந்த அளவுக்கு பெரிதாக இல்லை. ஆனால் பல்கலைக்கழகங்களில் இது பாடமாக வச்சுருக்கிறாங்க.
பொன்னர் சங்கரர் பற்றி சொன்னீர்கள். இது தவிர வேறு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நாட்டுப்புற கதை பாடல்கள்?
வள்ளி திருமணம் இருக்குது, சீதா கல்யாணம் இருக்குது, பார்வதி கல்யாணம் இருக்குதுங்க, காத்தவராயன் கதை இருக்குது, மதுரை வீரன் கதை, சுடலை மாடன் கதை, ஐயப்பன் கதை பாடல், இப்படி எத்தனையோ கதை பாடல் இருக்குதுங்க. சொல்லிகிட்டே இருப்பேன் நாங்கள். ஆமாங்க.
இந்த காத்தவராயன், மதுரை வீரன் இதையெல்லாம் நாங்கள் திரைப்படமாகத்தான் பார்த்திருக்கிறோம்.
ஓ அதுங்கம்மா, ஒவ்வொரு மாவட்ட பகுதிகளில் தமிழக பகுதிகளில் ஒரு 5-6 மாவட்டங்கள் உள்ளடக்கிய பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு கதை மேலோங்கி இருக்கும். இப்போ தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா பொன்னர் சங்கர் கதை மிகப்பெரிய அளவில் பாடப்பட்டு வருகிறது, மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இந்த யாழ்ப்பாண பகுதிகளில் இந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா காத்தவராயன் கதையை கேட்குறாங்க.
ம்.
இப்போ இங்கே நம்ம கொழும்புலையும் கூட பொன்னர் சங்கர் கதை அதை வழக்கில் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு கொங்கு பகுதிகள், இங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாண பகுதிகளில், இங்கே இருக்கக்கூடிய கொழும்பு பகுதிகளிலும் கூட பொன்னர் சங்கர் கதை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்த மக்கள்.
ம். நீங்கள் யாழ்ப்பாண பகுதி, மட்டக்களப்பு பகுதிக்கும் விஜயம் செய்கிறீர்களா?
இனிமேல் தான் நாங்கள் இப்போ தான் முதல் முதலாக நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு தான் நாங்கள் அம்மா இங்கே வந்திருக்கிறோம்.
அதை பற்றி இலங்கைக்கு வந்திருக்கு. யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே நடத்திய நிகழ்ச்சி என்ன நிகழ்ச்சி?
ஏற்கனவே எடுத்தது பொன்னர் சங்கர் கிராமிய கதைப்பாடல் நல்ல வரவேற்பு இருந்தது.
இனி
முதலாக நான் நடத்தினோம். மக்கள் ரொம்ப அருமையாக கேட்டார்கள். 3 மணி நேரம் நடத்தினோம். ஒரு வந்தவர்கள் யாரும் எந்திரிக்கவே இல்லை. ஒரு புதுமையான நிகழ்வு. எங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாதாரணமாக இருப்போம். நாங்கள் அரிதாரம் பூசிட்டோம்னா எங்களை அடையாளமே நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. நாங்களே ஆடுறது, பாடுறது, நாங்களே இசைக்கிறது, அது ஒரு வித்தியாசமான ஒரு கலையாக மக்கள் பார்க்கிற, கலையாக மட்டுமல்ல, இது ஒரு கதைப்பாடலாகவும் பார்க்கிறார்கள். மக்கள் ரொம்ப வரவேற்பு தக்கதாக இருக்கின்ற காரணத்தினால தான் நீங்கள் தை மாதம் வாங்க, அடுத்த மாதம் வாங்க, அடுத்த காத்தவரங்கத்தை நீங்கள் கண்டிப்பாக நடத்தணும்னு எங்கிட்ட மக்கள் விரும்பி கேட்கிறார்கள் அம்மா.
இது தவிர வேறு மலையகம் போன்ற பகுதிகளுக்கு?
மலையகம் போன்ற பகுதிகளில் பொன்னர் சங்கர் கதைப்பாடல் இன்றும் பாடப்பட்டு வருகிறது வாய்மொழியாக. இனிதான் நாங்கள் இந்த பகுதிகளில் மக்கள் கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் நடத்துவதாக நாங்களும் உறுதி சொல்லியிருக்கிறோம் அம்மா.
இந்த கதைப்பாடல், அதாவது குறிப்பாக நாட்டுப்புற கதைப்பாடல் துறை தொடர்பாக நீங்கள் இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறீர்கள்.
கண்டிப்பாக விஜயம் வந்ததே, நாங்கள் விஜயம் செய்ததே வந்து இந்த கதைப்பாடல் துறையை நாங்கள் தமிழகத்தில் நாங்கள் நடத்தாத இடம் கிடையாது. தமிழக பகுதிகளில் நாங்கள் சிறப்பாக நடத்திட்டு இருக்கோம். நல்லா வரவேற்பு எங்களுக்கு இருக்குதுங்க. அதையே நம்ம இலங்கை பகுதிகளிலும் நடத்த வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. எங்களுக்கு ஒரு ஆழ் மனதில் இருந்தது. அதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இப்போ அமைந்திருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் வந்திருக்கிறோம் அம்மா.
இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி ஏற்பட்டது?
எங்கள் தமிழக பகுதியில் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடகர்களாக இருப்பாங்கல்லவா, அவங்கெல்லாம் வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய பாடகர்கள். அவங்க வந்து எங்கள் நிகழ்ச்சியை பார்த்தாங்க. அதில் வந்து அங்கே இருக்கக்கூடிய TS நாதன் அப்படிங்கிற ஒரு நண்பர் எங்களுக்கு அறிமுகமானார். அவர் மூலியமாக எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் முதலாக எங்களை அறிமுகப்படுத்தி வைத்தார். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளில் குறிப்பாக வழக்கறிஞர்கள் கூட வந்து நிகழ்ச்சியை பார்த்து அவங்க தான் எங்கள் நிகழ்ச்சியை யாழ்ப்பாண யூனிவர்சிட்டியில் நடத்துவதாக உறுதி அளித்திருக்கிறார்கள் அம்மா.
உங்களுடைய இந்த நாட்டுப்புற கதை பாடல் துறையிலே கலைகள், இலக்கியங்கள் என்று வெவ்வேறாக நாங்கள் பிரிக்கலாம் என்று, இந்த நாட்டுப்புற கதைகளும் கலைகளோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கிறது.
ஆமாம் ஆமாம். கதையும் கலையும் வேறல்லம்மா. கதையும் கலையும் ஒன்றிணைந்தது தான். கதையை வந்து நீங்கள்
இயல், இசை, நாடகம்.
ஆமாம், ஈழசை நாடகம். கதையை வந்து நீங்கள் கதையாக இப்போ உட்காந்து சொல்கிறது வந்து வாய்மொழியாக சொல்லலாம். அந்த கதையை சொல்லக்கூடிய விதம் தான் அந்த கலையில் இப்போ கணியான் கூத்து அது ஒரு கதை சொல்லி தான்.
முக்கியத்துவம்.
கதையே பாடலாக பாடுவது கணியான் கூத்து, வில்லுப்பாட்டு, இந்த உடுக்கையடி பாட்டு, இதெல்லாமே நம்ம கதையும் கலையும் சேர்ந்தது தான் நம்ம கதைப்பாடல். ஆமாங்க.
நாட்டுப்புற கதைப்பாடல்களை பொறுத்தவரை அவை ஏற்கனவே நடந்த சம்பவங்கள். நீங்கள் இந்த நாட்டுப்புற கதை பாடல், அதாவது நாட்டுப்புற என்பதை விடுத்து கதைப்பாடலாக சமுதாய சீர்திருத்த கதைகள், வேறு கதைகள் இதிலே சேர்த்து இப்படி ஒரு கதைப்பாட்டாக செய்யும் நோக்கம் இருக்கிறதா உங்களுக்கு?
ம். கண்டிப்பாக இருக்கிறது. மக்களுடைய மக்களுக்கு இன்னைக்கு என்ன தேவை அப்படிங்கிறது நாங்கள் பார்த்து தான் நடத்திட்டு இருக்கிறோம். இது புராணம், இதிகாசங்கள், சமூக கதைப்பாடல்களெல்லாம் நடத்தினாலும் கூட இன்னைக்கு மக்களிடத்துல எதை இன்னைக்கு ஒரு பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சு நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். விழிப்புணர்வு கதைப்பாடல் நான் நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு மது ஒழிப்பு பிரச்சாரங்களாகட்டும், மற்ற சுகாதாரம், இந்த மாதிரி நிறைய நடத்தி நாங்கள் அதுவும் நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது இன்னும் சொல்லப்போனாங்க, பழங்குடி மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல நானும் எனது நண்பர் பேராசிரியர் சிவகுமார் அவர்களும் சேர்ந்து நாங்கள் நடந்து போய் அவங்களோட உதவியால் அந்த மலை பகுதிகளில் உச்சியில் போய் நாங்கள் எங்கள் அரிதாரம் பூசி அவங்களுக்காக நாங்கள் உடுக்கி எடுத்து பாடி அவங்க மகிழ்வித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம் அம்மா. நாங்கள் இதை வந்து அப்படித்தான் நடத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா அவங்களும் என்ன பாவம் பண்ணாங்க, அந்த மக்களுக்கு இந்த கலை கொண்டு சேர்க்கணும்.
ஆமாம்,
அவங்க நீங்கள் நிகழ்ச்சி முடிச்சதையும் பார்த்தீங்கன்னாங்க, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் அவங்கள விடவே மாட்டாங்க. எங்களை நாங்கள் ஒரு அரை கிலோமீட்ரு எங்களோட நடந்து வந்து எங்களை அனுப்பிச்சு வைப்பாங்க.
வழி அனுப்புவார்கள்.
அந்த மரியாதை கொடுப்பாங்க. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம்.
அந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது.
கண்டிப்பாங்க.
ஆமாம்.
தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். கதைப்பாடல் துறையில் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கிறோம். இது மிகப்பெரிய ஒரு இலக்கை நாங்கள் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் அம்மா. ஏன்னா அந்த கதைப்பாடல் துறை என்பது நாட்டுப்புற பாட்டு வேறங்க. நாட்டுப்புற பாட்டு ஒரு 2 நிமிஷம் பாடலாம், 3 நிமிஷம் பாடலாம். இது வந்து நாங்கள் தொடர்ந்து எந்த விதமான ஒரு நோட்ஸு, எந்த விதமான ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டோ, ஒரு ஏட்டில் எழுதி வைத்தோ, நாங்கள் பேனா எழுதி கொண்டெல்லாம் பாடுறதில்லை. நாங்கள் 2 பேரும் நாங்கள் தான் தோண்டுத்தனமாக எங்களுக்கு என்ன வருதோ அதை அப்படியே நாங்கள் கதையை பாடலாக பாடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் நிகழ்வான நேரடி நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் எந்த விதமான ஒரு நோட்ஸ் எதுவுமே வச்சுக்கிறது கிடையாது. எந்த ஒரு பாடக்குறிப்பு எதுவுமே எங்கிட்ட இருக்காது. நாங்களே பாடுவோம். நாங்கள் எந்த விதமான எங்கள் கையில் எதுவும் இருக்காது, நாங்களே பாடுவோம். நாங்கள் என்ன ஒரு நீங்கள் ஒரு கண்டென்ட், ஒரு கதையை சுருக்கமாக ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு மணி நேரத்தில் நாங்கள் அதை கதை பாடலாக பாடி காட்டுவோம். அந்த கதை சொல்லக்கூடிய விதம் ஒன்று இருக்குமா, அதுதான் எங்கள் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க மக்கள்.
ஆமாம், நிச்சயமாக. ஏனென்றால் நீங்கள் இப்போது நிரூபித்தீர்கள், அதை பாடி காட்டி, அதை நடித்து காட்டி.
சரி சரி சரி.
இப்போது இளைய தலைமுறையை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த எங்களுடைய பழம் பெருமை வாய்ந்த பல விடயங்களை புறக்கணிக்கும் ஒரு நிலை இருக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் அப்படித்தானா?
இருக்குமா, அது நம்ம ஒட்டுமொத்தமாக அப்படி சொல்லிட முடியாது.
குறிப்பிட்ட சிலர் என்று வைத்துக் கொள்ளலாம்
அப்படி சொல்லாங்க. இப்போ நாங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தில் நாங்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா, இன்னைக்கு கூட இந்த இளைஞர்களுடைய மத்தியில் இன்னைக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் கூட எங்கள் நிகழ்வை 2 மணி நேரம் உட்கார்ந்து அத்தனை பேர் ரசிக்கிறாங்க. ஒருத்தரும் கூட எந்திரிக்கிறது எந்த மாணவன் மாணவிகளுக்கு எங்கிட்ட கை கொடுத்துட்டு போகும்போது ரொம்ப நல்லா இருக்குதுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போகிறதா நான் பார்க்குறேன். அதனால எங்களுக்கு இந்த மாணவர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு தான் இருக்குது.
இருக்கிறது.
ஆமாம்.
அப்படிப்பட்ட மாணவர்கள் உங்களோடு இணைந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள விரும்புவதில்லையா?
ம் ம். இது என்ன, இது ஒரு மிகப்பெரிய ஒரு தியாகம் அம்மா. இது எல்லாத்தினாலையும் முடியாது, எல்லாரும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இந்த உடுக்கையடி கலை என்பது ரொம்ப கடினமான ஒரு கலை. ஏன்னா இந்த ஒரு அரிதாரம் பூசி 2 மணி நிற்கிறதே மிகப்பெரிய ஒரு வேலைங்க. அவ்வளோ சீக்கிரம் நிற்க முடியாது, பாட முடியாது. அந்த ஒரு கடினமான ஒரு துறையை இன்னும் நாங்கள் தேடிட்டு இருக்கிற அந்த மாணவர்களை கண்டிப்பாக இந்த இளைய தலைமுறைக்கு எங்களுடைய கண்டிப்பாக கொடுப்போம்.
அந்த சந்தர்ப்பத்தை கொடுப்பீர்கள்.
அதற்குண்டான நேரம் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமாம், ஏனென்றால் இது பாடசாலை மட்டத்திலே இல்லை, பல்கலைக்கழக மட்டத்திலே சென்றுதான் இந்த நாட்டுப்புற கதைப்பாடல் துறையிலே பயின்றுதான் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சில இளைஞர்களை நீங்கள் உங்கள் அணியிலே இணைத்துக் கொண்டு அவர்களுக்கும் இது தொடர்பான விடயங்களை சொல்லிக் கொடுக்கலாம்.
ம். ஆமாம், ஆமாங்க, ஆமாங்க. ஆ. நிச்சயமாக வந்தால் நாங்கள் கண்டிப்பாக அவங்கள வரவேற்று, ஏன்னா எங்களுக்கு அந்த மாதிரி மாணவர்கள் வேணும் தான் தேடிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக வந்தால் அவர்களுக்கு எங்களுடைய கலையை நாங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இன்னும் அவங்களுக்கு நாங்கள் உற்சாகம் ஊட்டக்கூடிய தருணத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம் அம்மா.
முனைவர் சீதாராமன் அவர்களே, இந்த கலையை வாழ்வாதாரமாக கொண்ட மக்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர்களுடைய தேவை என்னவாக இருக்கிறது? உங்களை போன்ற கலாநிதி பட்டம் பெற்றவர்கள் இது தொடர்பாக ஆராய்கிறீர்கள், அதாவது இலங்கை வரை வந்திருக்கிறீர்கள் இது தொடர்பாக.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்கம்மா.
ஆனால் இதையே சீவியமாக கொண்டு நடத்தும் மக்களுடைய நிலைப்பாடு என்ன?
கண்டிப்பாங்க. நாங்கள் இந்த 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 கதைப்பாடலை ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது அந்த கதைப்பாடு கலைஞனை பற்றி நாங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாற்றெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு தானம்மா நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது அவங்களோட இருந்து நாங்களோட பழகி அவங்களோடவே சாப்பிட்டு அவங்களுக்கு தேவைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத கண்கூட நான் பார்த்துருக்குறோம். பொதுவாக இந்த நாட்டுப்புற கதைப்பாட்டு அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா, அது பின்புலத்தில் நாட்டுப்புற கலைஞர்கள், நாட்டுப்புற கதைப்பாட்டு கலைஞர்களுடைய நிலைமையை தான் நான் சொல்லணும். அதுக்கு உரிய ஒரு மரியாதை அரசாங்கம் கொடுக்கணும். அவங்களுக்கும் சில விருதுகளை கொடுத்து முக்கிய உயரிய விருதுகளெல்லாம் கொடுத்து அவங்களை அரவணைக்கணும். இதில் வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதாவது இதனை நீங்கள் அரசாங்கத்திடம் கேட்கிறீர்கள், தமிழக அரசிடம் கேட்கிறீர்கள்.
ஆமாம், கண்டிப்பாங்கம்மா. ம். அதை வச்சு தான் சொல்கிறோம்மா உங்களுக்கு. அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு கொஞ்சம் நிலைமை சரியாக இல்லை.
ஏன் இப்போது அவர்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறதா?
கண்டிப்பாங்கம்மா. இது வந்து ஒரு 6 மாதம் தான் அந்த கதையெல்லாம் அவங்களால படிக்க முடியும். 6 மாதங்கள் மழை, வெள்ளம், இயற்கை சீற்றங்கள், இதை திருவிழா காலங்கள் நடத்தணும், இப்படியெல்லாம் இருக்கிறதுனால வருடத்தில் ஒரு 6 மாதங்கள் தான் அவங்களுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன. மற்ற 6 மாதங்கள் அவங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை. ஆகையினால இதனால் அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை இந்த அரசாங்கம் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன். அவ்வளோதான்.
ஆமாம். அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் பரம்பரை பரம்பரையாக இதை பின்பற்றுகிறார்களா, அல்லது இதை விட்டு விட்டு அவர்களுடைய பிள்ளைகள் இதை விட்டு விட்டு இந்த தொழிலை விட்டு விட்டு வேறு தொழில்?
சில கதைப்பாட்டு கலைஞர்களுடைய பிள்ளைகள் இதை விட்டுட்டு வேறு தொழில் போயிட்டாங்க. சில கதைப்பாட்டு கலைஞர்கள் துறையில் இருக்கிறாங்கம்மா. அதுதான் உண்மை. அது
அதாவது அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறந்தால் நிச்சயமாக காலம் காலமாக பின்பற்றப்பட்டு போற்ற.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக. அது பொருளாதார நிலைதாம்மா, அதில் வேற ஒன்றும் கிடையாது. பொருளாதாரம் நல்லா இருந்தால் அந்த அவங்க வாரிசுகள் இதில் இருப்பாங்க. இப்போ அவங்க வேறு தொழில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த துறையை சிறந்து வழங்கினா கண்டிப்பாக துறைக்கு மறுபடியும் வந்துருவாங்க. அவங்களே இந்த கலை கற்று வைத்து கொண்டு தான் மற்ற தொழிலில் போய் நடந்துட்டு இருக்காங்க, தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த கலைக்கு மீண்டும் வந்துருவாங்க.
உங்களை போன்று கற்றவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள் இந்த கலைகளை மேம்படுத்த வேண்டும், இந்த கலையை வாழ வைக்க வேண்டும் என்கின்ற முனைப்போடு செயல்படுகிறீர்கள். எனவே அது அவர்களுக்கும் ஒரு உற்சாகத்தை தரும். அவர்கள் சார்பில் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். மிக்க நன்றி முனைவர் சீதாராமன் அவர்களே.
மிக்க நன்றிங்கம்மா. வணக்கம். எங்களை அழைத்து இந்த அளவுக்கு நேர்காணல் நடத்திய தங்களுக்கும் தங்கள் நிறுவனத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன் அம்மா. நன்றி, வணக்கம்.
நன்றி. நேர்கள் இதுவரை நாட்டுப்புற கதைப்பாடல் குறித்த நேர்காணல் கேட்டீர்கள். நேர்காணலில் பங்கு கொண்டவர் தமிழ்நாடு அரசு பள்ளி அதிபர் முனைவர் கானா சீதாராமன் அவர்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் நாகபூஷணி. வணக்கம் நேர்களே.